தலம் திருவிடை மருதூர், பண் பஞ்சமம். என்ன பதிகம் பாடியிருக்கிறோம்? பஞ்சமம் பண்ணல என்ன பதிகம் பாடியிருக்கிறோம்? அது எப்போ பாடினதும் இப்போ கேட்குறீங்கிறீங்களா? ஏற்கனவே பாடிட்டோம், ரெண்டு தொகுப்பில் பாடிட்டோம்னு நினைக்கிறேன். முதல் தொகுப்புலேயே பாடிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பு தரவா? ஏழாம் திருமுறை. அருமை. தான் என்னை, ஆமாம், அதே பண் தான். ஒரு முறை பாடுங்க, தானே முன்படைத்தான் பாடுங்க. புத்தகம் இல்லையா? பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும். நான் சொல்லல, மாணிக்க வாசகர். தான் என்னை முன் படைத்தான், அதையே சொல்லுங்க. தான் என்னை முன் படைத்தான். இதுதான் பண். அதறிந்து தன் பொன்னடிக்கே. அடுத்து நான் என பாடல் அந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்தெதிர்கொள்ள வெலையானை அருள் புரிந்து ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. சிலர் பாடும்போது கேட்பீங்க, நொடித்தான் மலை ஊத்தமனேன்னு பாடுவாங்க. உத்தமனே குறில் ஊ, அதை ஊன்னு இழுத்தோம்னா நெடிலாயிடும், அதுக்கு பொருள் வராது. சொல்லும் பொழுது கவனமாக சொல்லணும். நம்ம சொல்கின்ற சொருள் எவ்வளவு மாத்திரை ஒலிக்கணும் அப்படின்னு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவு அளந்து உச்சரித்தாதான் அது பண். அளவு இல்லாமல் உச்சரித்தோம்னா அது சப்தம், ஓசை, அவ்வளோதான் நிற்கும். ஓசை வேற, ஒலித்தல் வேற. அந்த ரொம்ப கவனமாக கையாளணும். அதுபோல் த ந த அப்படிதான் பாடினார் அவரு. தான் என்னை முள் படைத்தால் அதறிந்து தன் பொன்னடிக்கே. அந்த அந்த அளவுக்கு உயர்த்தி சொல்லணும். குரல் நல்லா வெளிவரணும். அப்பதான் நம்ம பாடல் கேட்குறவங்களுக்கு புரியும், பாடுறவங்களுக்கும் புரியும். கவனமாக பாடணும். அதுபோல் அந்த பஞ்சமம் பண்ணில் அமைந்த திருவிசைப்பா, அது தாளம் வேற. தானனை முன்படத்தானுக்கு தாளம் வேற, இதில் வந்து ஆதி தாளம் வரும். அப்போ அதுக்குள்ளே எப்படி ஒடுக்கி பாடுறது அப்படின்னு நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? அதில் ஊன் உயிர் வேறு செய்தான் அப்படின்னு ஒரு வரி வரும். அந்த ஊன் உயிர் வேறு செய்தான் அப்படிங்கிறதுக்கு திரு விஜயமங்கலம் அப்பரடிப்பொடிகள், அப்பரடிப்பொடி சொக்கலிங்கம் ஐயா, யாராவது பார்த்துருக்கீங்களா? சொக்கலிங்கம் ஐயாவை சொக்கலிங்கம் யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்துருக்கீங்க? திரு விசயமங்கலம், பெருந்துறைக்கு அடுத்து விஜயமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே இருக்கார் சொக்கலிங்கம் ஐயான்னு ஒரு ஐயா. அப்பரடிகள்னு அவர், அப்பரடிப்பொடின்னு அவருக்கு பேர். அப்பர் அடிப்பொடி அப்படின்னு அவருக்கு உதாரண பெயர். அப்பர் அடிப்பொடிகள் திரு we Chokkalinganar ஐயா அவர்கள் அப்படின்னு அவர் பேர். ரொம்ப பழமையான அடியவர். சிறு வயதிலிருந்து உழவாரம் செய்வதை தன்னுடைய தலையாய கடனாக கொண்டவர். இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு கோயில்களுக்கு மேலே உழவாரம் பண்ணி அவங்க தொண்டு செய்திருக்கிறாங்க. தொண்டு செய்கிறது தான் ஐயா வேலை. ரொம்ப பழமையானவர். இன்னைக்கு ரொம்ப முதிர்ச்சியான வயதில் இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கும் அப்பரடிகள் அப்புறம் அப்பர் பெருமான் பேரை கேட்டால் அப்படியே கண்ணில் தண்ணி வரும். அவர் சொன்னார், இந்த ஊனுயிர் வேறு செய்தான் அப்படின்னு ஏழாம் திருமுறை நசீனூரில் நான்காவது வாரம் முற்றோல் நடந்துட்டு இருந்தது. அதில் நான்காவது வாரம் மூன்றாவது வாரம் அந்த கடைசி வகுப்பு தானனை முன்படைத்தான் மட்டும் ஒரு நாள் நூற்றி ஒரு பதிகம் முன்னாடி பாடி முடிச்சாச்சு. ஒரு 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 நாளைக்கு ஐந்து பதிகங்கள் போவோம். அந்த கடைசி பதிகம் மட்டும் ஒரு மாதம் வச்சுட்டாங்க. ஒரு வகுப்பில் அது ஒரு பாடல் மட்டுமே. அப்படின்னு முழுமையாக அதை நிதானமாக பாடணும்னு சொல்லி அந்த பதிகெல்லாம் பாடி முடிச்சுட்டு அதுக்கு விளக்கம் சொன்னார் நம்முடைய பவானி வெளிச்சம் ஐயா, சொக்கலிங்கம் ஐயாவுடைய மாணவர், சொக்கலிங்கம் ஐயாவுடைய மாணவர். அவர் வகுப்பு சொல்கிறாரு. அந்த நிறைவு வகுப்புக்கு சொக்கலிங்கம் ஐயா வர சொல்லியிருந்தாங்க. வந்துட்டு நாங்கள் பத்து மணிக்கு தொடங்கி பத்தரை பத்தே முக்காலுக்கு பாடி நிறைவு பண்ணிட்டோம். பத்தே முக்காலுக்கு பாடி நிறைவு பண்ணிட்டோம்.
அந்த பத்தே முக்கால் பாடி முடிச்ச உடனே அடியன் அந்த பாடலை பாடிட்டு கேட்டு கடைசியில் வந்தவர் அதை கேட்டு முதல் வரியில அந்த ரெண்டாவது வரிசை ஊன் உயிர் வேறு செய்தான் சொல்லுங்க அப்படின்னாரு. அந்த வரி மட்டும் பாடி காமிச்சேன். அந்த ஊன் உயிர் வேறு செய்தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாலரை மணி நேரம் பேசினார். நாலரை மணி நேரம், ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், ஊன் உயிர் வேறு செய்தான். யாரு? நொடித்தான்மலை உத்தமன். நொடித்தான்மலைன்னா என்ன? உத்தமன்னா யாரு? ஊன் உயிரை எப்படி வேறு செய்தான்? ஊன் என்ன என்ன? உடம்புன்னா என்ன? உயிர்னா என்ன? அது எப்படி வேறு செய்ய முடியும் அப்படிங்கிறத நாலரை மணி நேரம் பேசினார். ரொம்ப இயலாத நிலை. பேச்சில் ரொம்ப கம்மியாக தான் வரும், சத்தம் அதிகம் வராது. மைக் கிட்ட வச்சா கொஞ்சம் கனமாக பேசுவார், அவ்வளோதான். அந்த அளவுக்கு ரொம்ப தளர்ந்து போயிருக்கிறார். அவர் பேசினாருங்க, நாலரை மணி நேரம் பேசினாருங்க. ஊன் உயிர் வேறு செய்தான், அதுக்கு விளக்கம். அதெல்லாம் கேட்கணுங்க. அந்த மாதிரி சொற்பொழிவுகள்லாம் கேட்க இதான் அதுதான் அடியார்கள், அந்த அடியார்களுடைய வரலாற்றை கேட்பது என்பது கேட்க கேட்க திகட்டாமல் இருக்கும், திகட்டவே திகட்டாது. அதில் ஒன்றி போயிருப்போம் நம்ம. அதை பற்றி திருமுறை பற்றி சிந்தனை இல்லாதவங்க கூட அவங்க பேச்செல்லாம் கேட்கும் பொழுது இதுக்குள்ளே ஒன்றி இருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படியே உள்வாங்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்படி பேசுவார், ரொம்ப அருமையாக பேசுவார். அதுக்கு அந்த அந்த ஊன் உயிர் வேறு செய்தானா ஒரு எளிமையான சொல்லு. நம்ம இறந்த பிறகு நம்முடைய உடம்பு மண்ணுக்கு போயிடும், உயிர் இறைவனுடைய திருவடிக்கு போயிடும். அதுதான் நமக்கு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி. அந்த உயிரையும் உடலையும் வேறு செய்யறதுக்கு அவன் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணா அப்படிங்கிறத விரித்து சொன்னார் பாருங்க. இப்படி ஒரு செய்திங்க. அதையெல்லாம் பெரிய நூல்கள் வாங்கி படித்து பார்க்கணும். இங்கே வரும்போது மட்டும் இதை படிச்சுட்டு வீட்டில் போய் போட்டு முடியும், சும்மா இருக்கிற பிரயோஜனம் இல்லைங்க. ஞான நூல்களை சிந்தித்து கொண்டே இருக்கணுங்க. கடல் கடலை விட பெருசுங்க இந்த திருமுறை என்பது, கடலை விட பெருசு. நீங்கள் தேட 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 கிடைச்சிக்கிட்டே இருக்கும், புது புதுசாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செய்தி கிடைக்கும். நீங்கள் திருமுறை படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பல காலம் அந்த பாடல் பாடியிருப்பீங்க. ஒரு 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 நல்ல ஒரு நல்ல பரிச்சயமான திருமுறை வச்சுக்கோங்களேன், தோழடி சேர்ந்து வச்சுக்கோங்களேன், அது முழுமையாக நீங்கள் கேட்குறீங்க. இது நான் பல காலம் கேட்டுருக்கிறேன், பல இடத்துல பாடிருக்கிறேன், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நான் சொல்லுவோம். ஆனால் ஒரு நூறு முறை பாடின பிறகு ஒரு நாள் பாடும் பொழுது அதுக்கு ஒரு பொருள் உணர்த்துவார் பாருங்க சாமி. அது அன்னைக்கு தான் உண நூறு நாள் படித்தேங்க, அன்னைக்கெல்லாம் தெரியலைங்க, ஆனால் இன்னைக்கு தெரியுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுதாங்க அந்த திருமுறையினுடைய சிறப்பு. அவ்வளவு கருத்தாளமும் நுட்பமும் பொருந்தது தான் திருமுறை. அதை சொல்லக்கூடிய வாயால் கேட்கணும். நம்ம தியாகராசன் ஐயா, மோகன்ராஸ் ஐயா, நம்ம லட்சுமணன் ஐயா, அவங்க போல பெரியவங்களை சொல்ல கேட்கணும். கேட்டு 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 அதை அதை சுவைச்சிட்டே இருக்கணுங்க. அந்த சுவைக்கு வந்து அளவு கிடையாது, கரை கிடையாது. இவ்வளவு அருமையான செய்திகள்லாம் அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் எங்கெங்கேயோ சொற்பொழிவு பெரிய பெரிய மேடைகள்லாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் கேட்கறதுக்கு நம்மளால முடியறதில்லை. முடியறதில்லைன்னா அந்த செய்தியை உள்வாங்கக்கூடிய தன்மையில் அவங்க சொல்கிறதில்ல.
சொற்பொழிவு செய்கிறவங்களுடைய வாக்கு கேட்குறவங்க மனசு அப்படியே பிழியணும். அப்போ தான் அந்த உணர்வு நமக்கு தோணும். அந்த உணர்வை தோற்றுவிப்பது தான் சொற்பொழிவுகள். அதுக்கு பேர் தான் நம்ம வகுப்புன்னு சொன்னாங்க. சொற்பொழிவுன்னு சொன்னால் கேட்டு வெளியில மறந்து போயிடும். ஆனால் வகுப்பு என்பது தொடர்ச்சியாக சிந்திக்கக்கூடிய, இன்னைக்கு சிந்திச்சோம்னா அடுத்த வாரம், அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், அப்படி தொடர்ச்சியாக சிந்தித்து கொண்டே இருந்தோம்னா அந்த கருத்து ஆழமாக நம்ம உள்ள பதியும். அதுக்காக தான் திருமுறைகள் படிக்க சொன்னாங்க, அந்த நூல்களை சிந்திக்க சொன்னாங்க. அதுபோல் அந்த பஞ்சமம் பண்ணுக்கு அந்த ஊன் உயிர் வேறு செய்தானுக்கு அவ்வளோ விளக்கமாக சொன்னாங்க. அதுக்குரிய பண் தான் இந்த பஞ்சமம். அப்போ அந்த பஞ்சம பண்ணில் பாடும் பொழுது உரிய முறையில் அந்த பண்ணை பாடினால் அந்த பண் நம்மை காக்கும். அதெல்லாம் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும். ஏங்க அவர் என்ன அருமையாக பாடுறாருங்க, அப்போ அப்புறம் சேர்த்து கொடுங்க, நல்லா பாடுறாருங்க, நூறுரூவா சேர்த்து கொடுங்க. ஐ ரொம்ப அழகாக பாடுற கட்சி அருமையாக இருந்துங்க, ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. ஆ என்ன பாடினா நான் பாடுறத விட அவன் பாடிட்டான், ஒன்றும் சரியில்லைங்க, அவளெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறாங்க. அதான் சொன்ன பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும். அது அதுக்கு பரிசுக்கு மட்டும் இல்லைங்க, யார் ஒருவர் பண்ணோடு பாடுறாங்களுக்கு அவருக்கு என்ன கிடைக்கும்? இறைவனுடைய திருவருள் என்கின்ற பரிசு கிடைக்கும். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. பரிசுன்னா நம்ம பணமோ பொருளோ கொடுக்கறது இல்லைங்க. பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும்னா நம்ம பண்ணோடு பாடணும்னா இறைவன் என்ன பண்ணுவாங்க? அப்படியே மை மறந்து கேட்பாங்க, தன்னை மறந்து கேட்பாங்க. அதனால தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடின பாட்டை கேட்டு சாமி வராமல் அங்கேயே கொஞ்ச காலம் இருந்தார். சேரமான் பெருமான் நாயனாருக்கு சிலம்பொலி காட்டணும் பூசையில். அன்னைக்கு தாமதம் தாமதம் ஆச்சோ இல்லையோ உடனே என்ன பண்ணாருங்க, சரி இன்னைக்கு தானே வரலாம் பரவாயில்ல, நாளைக்கு போய்க்கலாம், இந்த மாதம் வகுப்பு போகலைன்னா என்ன பரவாயில்ல, அடுத்த மாதம் போய்க்கலாம், ஐயாட்ட சொல்லிக்கலாம், ஐயா வேலை இருக்குது நான் வரல, நீங்கள் சொல்லிடுங்க, ஐயா வகுப்பு சொல்லிடுங்கன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அன்றைக்கு வரக்கூடிய திருவருள் இறைவன் அன்னைக்கு உணர்த்தணும்னு ஒரு செய்தி வச்சிருப்பான். அந்த செய்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சா? நினைக்கிறதுக்கு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சா? உன்னை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு பாடுறோம். ஆனால் அவளை எத்தனை நாள் பேசிகிட்டு இருக்கிறோம்? மாதத்துக்கு ஒரு முறையாவது பேசணும். அந்த மாதமும் லீவ் போட்டு வெளியில் போயிட்டா நம்ம என்ன பேசுறது அப்படின்னு மயில் ஐயா சொன்னார் என்கிட்ட. இப்படி லீவ் போட்டு இருக்கிறியே எப்படி நாங்கள் வகுப்பு நடத்துறது, எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறாங்க, ஆர்வமாக வராங்க, நீங்கள் வரலைன்னாக்கா அவங்களாம் பொசுக்குன்னு போயிட மாட்டாங்களா, அதனால் நீங்கள் லீவ் போடாமல் வாங்க அப்படின்னு என்கிட்ட ரொம்ப கடுமையாக கடிஞ்சிக்கிட்டார் என்ன. நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், வேறு வழி இல்லை, வழிபாட்டுக்கு போக வேண்டிய சூழலுங்கய்யா, அதனால் தவிர்க்க முடியாத காரணம், அடியார்கள்ட்ட நான் மன்னிச்சு கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன். உங்கள்கிட்ட கேட்டாரா? சொன்னாரா? சொல்லியிருப்பார். நீங்களும் மன்னிச்சிருப்பீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் நான் தைரியமாக போனேன் போன மாதம். அப்படி பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும். அந்த பண்ணோடு பாடினா இறையருள் கூட்டு வைக்கும். அப்படி தானா ஆடினார். சேரமான் பெருமான் நாயனார் ஒரு ஒரு நொடி பொழுது தாமதமான உடனே உடைவாளை எடுத்து என்ன பண்ணாருங்க, கொண்டு போயிட்டார். இங்கே வந்து நின்றுச்சு. இன்னும் ஒரு இறக்கு உள்ள இறங்கிட்டு இருக்கும். அப்படியே சத்தம் சல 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 சலன்னு கேட்டுச்சு. வழக்கமாக ஒரு சலங்கை ஓசை தான் கேட்கும், அன்னைக்கு நாலு அஞ்சு கேட்டுச்சு. சாமி ஏன் இவ்வளோ தாமதம்? சுந்தரன் பாடிட்டு இருந்தான், அதில் கை கேட்டு மெய் மறந்து கொஞ்ச நாள் நின்றுட்டேன், அதனால தான் தாமதமாயிருச்சு, மன்னிச்சுக்கோ அப்படின்னு. அப்படியா, நீங்கள் மெய் மறக்கிற அளவுக்கு ஒருத்தர் பாடுறாரா? யார் அவர்?
சுந்தரன்னு ஒருத்தர் இருக்கிறான், அவர் பாடிட்டு இருந்தான், அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன், நம்முடைய தோழன் அப்படின்னு சாமி சொன்னார். நம் தமர் ஊரன் மந்திர மாமுனிவர் இவன் ஆர் அப்படின்னு கேட்டார். யாரு? உபமன்யு முனிவரும் அவருடைய மாணவர்களும் பார்க்குறாங்க. மாணவர்கள் கேட்குறாங்க குருநாதர்கிட்ட, சாமி இப்படி ஒளி பொருந்திய மேனியோடு ஒருவர் வருகிறாரே, இந்த விண்ணுலகத்திற்கு இந்த சாதாரண மானுட சட்டை தாங்கி வரக்கூடிய ஒருவரும் இல்லையே, இவர் எப்படி வராரு? ஒளி பொருந்திய உடலோடு தேஜஸ், அந்த ஒளி பொருந்திய உடலோடு வராரே, யார் இவர் அப்படின்னு சாமி சொன்னார். நம் தமர் ஊரன். ஏன் சுந்தரம் ஏன் அவர் எவ்வளவு ஒரு உரிமை பாருங்க, அந்த அன்பு எவ்வளவு ஒரு அன்பு. என் நம் தமர், என்னுடைய அன்புக்கு உரியவன் நம் தமர் ஊரன் என்றான். யாரு? நொடித்தான் உங்களை உத்தமன் சொன்னானா. அதுபோல உங்களையெல்லாம் பார்த்தா சாமி சொல்லியிருப்பார், நம் தமர் சிவமடத்து அடியார்கள் நம் தமர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் தான் பாடியிருக்கிறார், சுந்தரர் தான் பாடியிருக்கிறார். யாரெல்லாம் திருமுறையை பாடுறாங்களோ அவங்கெல்லாம் இறைவனுக்கு என்ன பண்ணுவாங்க? நண்பர் முறையில இருக்கு, நம் தமர் ஆகுவார்கள் அப்படின்னு சுந்தரரே பாடியிருக்கிறாரு. நம்மளாம் பா தனியாக பாட வேண்டியதில்லை. நான் போய் ஒரு பாட்டு எழுதி நானும் பாடிட்டு வரேன், சுந்தரர் மாதிரி பாடுறேன் அப்படின்னு பாட வேண்டியதில்லை. அவர் பாடலை கேட்டு பாடினா போதும். மண் மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழி அடியார். எப்படி பொன்னுலகம் பெற்றாங்க? உன்னை வாழ்த்தி வழிபாடு செய்கின்ற அடியாருக்கு பொன்னுலகம் என்ன உண்டுங்க? நிச்சயம் உண்டு, அதுல சந்தேகமே இல்லை. அதுக்கு பேர் தான் முக்தி. நான் ரெண்டு வகுப்பு முன்னே சொல்லியிருந்தேன், முக்தின்னா என்ன? வாழ்ற காலத்திலே முக்தி வழங்கப்பட்டது. தட்கலை போட்டாச்சு, ரிசர்வேஷன் பண்ணியாச்சு, கன்ஃபார்ம். ஆர்ஏசி இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட்லாம் கிடையாது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நேராக போயிட்டா சிவனடிக்கில் உள்ளார், சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து போய் இருக்கலாம். செய்கின்ற செயலுக்கு தக்கவாறு அந்த இடம் கன்ஃபார்ம் செய்யப்படும். ரயிலில் ஏற நேரத்துக்கு திடீர்னு ரயில் கேன்சல் ஆயிடுச்சு, எப்படி இருக்கும்? இல்லை பையெல்லாம் தூக்கி ஜோலார்பேட்டை போய் நின்றுட்டீங்க, வண்டி வந்துட்டே இருக்குது வந்துட்டே இருக்குது, ஆவலாக இருக்கிறீங்க, ஆஹா இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடும். நீங்கள் ஏறப்போகின்ற வண்டி ஒரு மணி நேரம் தாமதமாக, ஆடாடாடாடா ஒரு மணி நேரம் லேட்டாப்பா, சரி ஒரு டீயை சாப்பிட்டு அப்புறம் அடுத்த அனௌன்ஸ்மெண்ட், நீங்கள் போகக்கூடிய ரயில் இரண்டரை மணி நேரம் தாமதமாக வரும். இன்னும் ரெண்டரை மணி நேரமா, சரி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு கூட்டி தூக்கும் போடு. அப்புறம் மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் பிரேக் டவுன் ஆகி வண்டி நிற்குது, வண்டி வராது, கேன்சல் அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் நீங்கள் காசிக்கு போகக்கூடாதுன்னு வினை விதி இருந்ததுன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கும், சரிங்களா? கடைசி நேரத்தில் கூட நீங்கள் வேண்டாம் ட்ரிப்பு கேன்சல் அப்படின்னு பண்ணி என்ன பண்ணி பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு புறப்படுற நேரத்துக்கு ரயில் வந்து நிற்கும். அதான் திருவருள்.
அப்படி ஆட்கொள்ளக்கூடியவன் தான் நம்முடைய பெருமான். அவனுடைய கருணை என்பது மிகப்பெரியது, மிக மிக பெரியது. நம்மளால் ஈடு பண்ண முடியாது. அவன் காட்டுறான், நம்மளால் வாங்க முடியாது. அனுபவிக்கலாம், அனுபவிக்கலாம். வாங்க முடிஞ்சா அவன் ஜீவன் முக்தர்கள், நாயன்மார்கள், அவங்க தான் வாங்கினாங்க. நாம் கொஞ்சம் அவன் காமிச்சு கருணை காமிச்சு செஞ்சுட்டு தான் இருக்கிறான். அதனால தான் இன்னும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இல்லைன்னா பொன்னுலகம் பெறுதல் தொண்டனை நின்று கண்டு ஒழிந்தேன். நமக்காக தான் பாடினார். மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் கண்டு இன்று கண்டொழிந்தேன். அவரே பாடிட்டார். அதுபோல பஞ்சமம் பண்ணல திருவிசைப்பா தும்பலம்.